ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு வந்தோமா. பஸ்ஸு ஏறிட்டோம். 1 மணிக்கு நைட்டு ஏறினோமா. ஏறிட்டு வந்து அந்த கிளம்பக்கமா அந்த இடத்துல இறங்கிட்டு திருப்பி அங்கேருந்து ஒரு பஸ்ஸு, ஒரு 5 மணி நேரம் ட்ராவல் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு. வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஊரில் இறங்கிட்டோம். இறங்கிட்டு
ஏக்கா, அட்ரஸ் முழுசா சொல்லாத, கட் பண்ணு அந்த வீடியோவை.
அட்ரஸ்லாம் முழுசாக சொல்கிறேன். ஒரு ஊரில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே இருந்துட்டு ஒரு உள்ளே ஒரு டவுன் பஸ்ஸு பிடிச்சி வந்தோமா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு பிடிச்சி வந்தால் நாங்கள் ஒரு ஊர் சொன்னால் அந்த டிரைவர் அண்ணா ஒரு ஊரில் இறக்கி விட்டாங்க. ஐயோ செம்ம கடுப்பாயிடுச்சு. நைட்டு நாங்கள் 12 மணிக்கு கிளம்புனோம். அலைஞ்சி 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 சுற்றி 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 இப்போ தான் வந்து சேர்ந்தோம். பாருங்கள், தெரியுதா? சுற்றி ஒரு காடு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே தான் கோவில். ஆனால் எப்படியோ வந்து சேர்ந்தாச்சு ஒரு வழியாக. ஓகே, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.